நிதின். நான் பேச வந்திருக்கும் தலைப்பு வளரும் தமிழகம். நம் தமிழ்நாட்டில் நாலாயிரத்தி எண்ணூத்தி முப்பது டாஸ்மாக் மதுக்கடைகள் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தீபாவளி டாஸ்மாக் விற்பனையானது நானூத்தி நாற்பது கோடி விற்பனை நடைபெற்றது. ஆனால் இந்த விற்பனையானது அரசு நிர்ணயத்தை விட குறைவு என்பதால் ஐ ஏ எஸ் படித்த மாவட்ட ஆட்சியர்களை அழைத்து திட்டமிட்டு அடுத்த ஆண்டு தீபாவளி விற்பனை நடைபெறுவது அறுநூறு கோடி என்று முடிவு செய்தனர். எந்த காரணத்தை கொண்டும் இலக்கை அடையாமல் விடக்கூடாது என்று முயற்சி செய்ததில் இந்த ஆண்டு டாஸ்மாக் விற்பனையானது எழுநூத்தி தொண்ணூறு கோடி ஈட்டுள்ளது. இப்படியாக மதுப்பிரியர்கள் எண்ணிக்கை பெருகி ஏராளமான பெண்களை விதவையாக்கியும் தகப்பனற்ற மழலைகளை உருவாக்கியும் வருவாயை பெருக்குவதில் வளரும் தமிழகமாக திகழ்கின்றது. ஆண்டுதோறும் தமிழகத்தின் மழையின் அளவு தேவைக்கு அதிகமாகவே பெய்து வருகின்றது. ஆனால் இதை சரியான முறையில் ஏரி, குளங்கள், நீர்வழி பாதைகள் அமைத்து நீரை சேமித்தால் தனியார் நிறுவனம் பாதிக்கப்படும் என்பதனால் மழை நீரை சேமிக்காமலும் குடிநீருக்கு பயன்படுத்தாமலும் வீணாக கடலிலே கலந்து விடுகிறது. நம் தமிழக அரசு மக்களின் குடிநீர் தேவைக்காக கடல் நீரை குடிநீராக சுத்திகரிக்கும் நவீன நிலையங்களை அமைத்து மக்களின் குடிநீர் தேவைக்காக கடல் நீரை குடிநீராக சுத்திகரிக்கும் நவீன நிலையங்களை அமைத்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர தமிழக அரசு ஐம்பதாயிரம் கோடியை ஒதுக்கி பல கடற்கரை பகுதியில் இந்த செயல் திட்டத்தை நிறுவி வருகின்றது. இயற்கையாக கிடைக்கின்ற நீரை பயன்படுத்தாமல் ஐம்பதாயிரம் கோடியை செலவு செய்து உப்பு நீரை குடிநீராக மாற்றுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் வளரும் தமிழகமாக மாறுகின்றது. நிதி நம் தமிழ்நாட்டில் நிதி கணக்கீடு தொகை இன்று வரை ஒன்பது புள்ளி மூணு லட்சம் கோடியாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை மொத்தம் முப்பத்தி ஏழு ஆண்டுகளில் வாங்கிய கடனின் அளவு நாலு புள்ளி ஆறு லட்சம் கோடியாக இருக்கிறது. ஆனால் கடந்த நிதியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை வாங்கிய கடனின் அளவு நாலு புள்ளி ஏழு ஏழு அஞ்சு லட்சம் கோடியாக இருக்கிறது. நான் சொன்ன முப்பத்தி ஏழு ஆண்டு ஆண்டுகளை விட இந்த நாலு ஆண்டுகளில் அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறது. இதனால் நம் ஒவ்வொரு குடிமக்களின் தலையின் மேலும் சுமார் ஒரு லட்சத்தி முப்பதாயிரமாக கடன் இருக்கிறது. எனவே கடனின் பட்டியலில் வளரும் தமிழகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ட்ரஸ்ட் இன் எவ்ரி டிராப் என்ற பெயரில் பார்ப்பதற்கு சுத்தமாகவும் எந்த ஒரு ஊட்டச்சத்தும் இல்லாத பாட்டில் தண்ணீரை வாங்கி மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நீரை தொடர்ந்து குடிப்பதினால் உடல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து விடுகிறது. இதனால் மூட்டு வலி, உடல் சோர்வு போன்ற நோய்கள் ஏற்படுகின்றன. புற்றுநோயுடன் குழந்தைகள் பிறக்கின்றன. இதனால் மருத்துவமனை நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து தனியார் மருத்துவமனைகளும் பெருகி வருகின்றன. கருத்தரிப்பு மையம் உருவாகின்றன. எனவே பின்வரும் காலங்களில் பெட்ரோல், தங்கம் விற்பனை செய்பவர்களை விட தண்ணீர் விற்பதினாலே அதிக பொருளாதாரம் ஈட்ட முடியும் என்ற தொலைநோக்கு பார்வையில் வளரும் தமிழகம்.